அதாவது கரூர் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நடத்திய பிரச்சார கூட்டத்தின் போது ஏற்கனவே 39 பேர் இறந்ததாக செய்திகள் கூறுகின்றன. தற்போது 41ஆக அதிகரித்திருக்கின்றது. இருவர் மேலும் மருத்துவமனையில் இறந்திருக்கிறார்கள். இந்த கூட்டத்தின் போது, இந்த கூட்ட பிரச்சாரத்தின் போது நூற்றுக்கணக்கானவர்கள் சன நெரிசலில் சிக்கி படுகாயங்களுக்கு உட்பட்டிருக்கின்றார்கள். இதன் போது உடனடியாகவே 39 பேர் அந்த கரூர் சம்பவ இடத்திலேயே பலியாகி இருக்கின்றார்கள். அரச மருத்துவமனை கூற்றின்படி 11 பேர் உயிருக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மேலும் நூற்றுக்கணக்கானவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகின்றது. இதிலும் படிப்படியாக ஒருவர் இருவர் என்று இறந்து கொண்டிருக்கின்றார்கள். நேற்று மட்டும் ஒருவர் இறந்திருக்கின்றார். அதற்கு முதல் நாளும் ஒருவர் இறந்திருக்கின்றார் இவை அந்த என்று சொல்லி அந்த தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே கரூர் சம்பவத்தில் விஜய் மிகவும் மனமுடைந்த நிலையில் காணப்படுகின்றார். மக்களினுடைய அதிகளவான மக்கள் கரூரில் கூடியதன் காரணமாக சனநெரிசலில் சிக்கித்தான் இந்த அபத்தம், இந்த கோரச் சம்பவம் இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. இதற்கு பின்னர் விஜய் விமானத்தில் ஏறி தன்னுடைய சென்னையில் உள்ள தன்னுடைய ஊருக்கு சென்றிருக்கின்றார். அந்த பகுதியில் இவருக்கு விசேட பாதுகாப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இவரின் வீட்டை சுற்றி போலீசார் குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். தற்போது இவரினுடைய வீட்டுக்கு முன்னால் இருக்கின்ற வீதிகள் காவலரண்கள் ஏற்படுத்தப்பட்டு போலீசாரால் வீதி தடைகள் ஏற்படுத்தப்பட்டு பரிசோதனைகளின் பின்னர் பொதுமக்கள் அந்த பகுதியால் செல்வதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். தற்போது விஜயனுடைய ரசிகர்கள் கூட விஜயை சந்திக்க முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது. விஜயின் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் சிலர் விஜயை சந்திப்பதற்காக அந்த அவருடைய வீட்டுக்கு முன்னால் ஒன்று கூடிய போது தன்னுடைய செயலாளர்கள் மூலம் அவருக்கு அறிவித்தல் கொடுத்திருக்கின்றார். எவ்வாறு அறிவித்தல் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், இப்பொழுது நாங்கள் சந்திப்புகளை ஏற்படுத்தினால் கதை வேறு விதமாக மாறிவிடும். எனவே தற்போதைக்கு விஜய் எவரையும் சந்திக்க விரும்பவில்லை என்று சொல்லி தன்னுடைய கட்சி ஆதரவாளர்களையே அவர் அந்த சந்திப்பை ஏற்படுத்தாமல் தவிர்த்து கொண்டிருக்கின்றார். எனவே நிலைமை எவ்வாறு இருக்கும் என்று சொல்லி மேலும் செய்திகள் கிடைக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும். இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு எமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.